வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். Welcome to Valli Aruna's world. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டிஷ்ஷு. பாருங்கள், பார்க்கும்போது எப்படி எண்ணெயெல்லாம் விட்டு சூப்பராக இருக்குன்ட்டு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான், அதாவது கத்திரிக்காய் கெட்டி குழம்பு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் செட்டிநாட்டில் எப்படி வைப்போம் அப்படின்னா, இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி கத்திரிக்காயாக இருக்கும், முழுசாக இது மாதிரி கட் பண்ணிக்கணும். அதாவது கீழே வந்து ரெண்டு கோடாகவும் மேலே வந்து ஒரு கோடு வர்ற மாதிரியே கட் பண்ணிக்கணும். அப்போ வந்து உள்ளுக்கு வந்து நமக்கு பூச்சி இருந்தால் கூட கத்திரிக்காயெல்லாம் நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது மாதிரி வந்து எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய பழுத்த நல்ல தக்காளி, ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு வந்து புளியும் உப்பும் சேர்த்தே ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எப்போவுமே புளி ஊற வைக்கும் போது உப்பும் போட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம அந்த கெட்டி குழம்பெல்லாம் வந்து மண் சட்டியில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப வாசம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் அடிக்கடி சொல்கிறது தான், நாங்கள் வந்து சமையலே நல்லெண்ணெய்ங்கிறனால ஊற்றிருக்கேன். நீங்கள் புளிக்குழம்பு வைக்கிறப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றியே செய்யுங்க, ரொம்ப நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். ஏன்னா புளியை நம்ம அதிகமாக சேர்க்கறனால நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சியில், அதுவும் வந்து ஒரு மெயின் ஒரு ரீசன். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தாளிக்க பார்த்தீங்கன்னா சோம்பு, வெந்தயம், மிளகு போட்டிருக்கேன். அந்த மிளகோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் வந்து போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணாடி பதம் வந்து வர்ற அளவுக்கு வதக்குனா வந்து போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காயும் வந்து நம்ம எடுத்துகிட்டு என்ன செய்யணும்னா, அதில் போட்டு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்க கத்திரிக்காய்ங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் வதக்காம விட்டோன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் குழஞ்சி போயிடும். இப்போ நல்லா வதக்கியிருக்கப்ப வெந்துட்டு அந்த குழையாமல் அது வந்து அப்படியே இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடுறது. பாருங்கள், அந்த தோலெல்லாம் லைட் வைலட்டாக இருந்தது கொஞ்சம் ப்ரௌனாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளியவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு தக்காளியை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் ஈஸியாக வதங்காது. அதனால் அதுக்கப்புறம் தக்காளி போட்டு இப்போ தக்காளியும் நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அந்த மிளகாய் தூளையும் போட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் ஒரு பெரட்டு பிரட்டிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ மஞ்சள் தூள் போட்டேன். மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா மல்லியும் மிளகாயும் கலந்து அரைச்சதை தான் நான் வந்து வச்சுருக்கேன். அதாவது மல்லி வந்து 1, மிளகாய் வந்து 2, அந்த ரேஷியோவில், அதாவது 1:2ங்கிற ரேஷியோவில் போட்டு அரைச்சி வச்சுருக்குது. உங்களுக்கு காரம் என்னவோ அந்தளவு பார்த்துக்கோங்க. நான் இந்த பொடியில் சாம்பாருக்குன்னா 1, 1.25 போடுவேன். புளிக்குழம்பு அப்படின்னு சொன்னால் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட போடுவேன். போட்டுட்டு இப்போ புளியை வந்து கரைச்சி இருத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட ஊற்றிடணும். அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க.
உங்களுக்கு வந்து இந்த கன்சிஸ்டன்சி எப்படி வேணும்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணுமா, ஆக்சுவலாக கத்திரிக்காய் கெட்டி குழம்புன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக போட்டு பிரட்டினா கூட வந்து சாதத்தில் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க விட்டுட்டு பாருங்கள். இப்போ ஓரத்தில் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா ஒரு இது இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கே ஒரு 5 to 10 minutes ஆகும். அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் நீங்கள் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் கெட்டி குழம்பு ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.